விருதுநகர் தான். நான் விருதுநகர் இல்லையே. யார் சொன்னா நான் விருதுநகர்ன்ட்டு? சௌந்தர்யா அக்கா, உங்கள் சேனல் எப்படி பார்க்கறது? எனக்கு வரலை உங்கள் ஐடி. சௌந்தர்யா அழகி அது போடுற அவங்க இதுவே தான் உங்கள் ஐடி. அவங்க எந்த நேமில் வந்திருக்காங்க பாருங்க. ஸ்பேனர் இருந்தால் பார்க்கலாமா? சரி, நான் கொடுக்குறேன். நீங்கள் அவங்க சேனலை போய் சப்போர்ட் பண்ணுங்க. சரியா? சரியா? ஓகே. எப்பா மணி, நான் உங்களுக்கு ஸ்பேனர் கொடுக்குறேன். சௌந்தர்யாவுக்கு போய் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒரு அட்லீஸ்ட் ஒரு 3 கமெண்ட் போட்டால் தான் அந்த சப்ஸ்கிரைபரே நிற்கும் நான் கேள்விப்பட்டேன். சரியா? பண்ணுற வேலையை ஒழுங்காக பண்ணுங்கள் யாராக இருந்தாலுமே. இல்லைன்னா அந்த வேலையை பண்ணாதுங்க, உடனே எடுத்துருங்க. Okay okay. Camera கிளியராக இல்லை, என்ன பண்ணுறதுப்பா? பழைய மொபைல் அப்படி தான் இருக்கும். விஜயகுமார் சார், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. விஜயகுமார் சாப்பிட்டீங்களா? உங்கள் வீடியோஸ் எல்லாமே சூப்பர். நீங்கள் சேனல் சொல்லவே இல்லையே. நீங்கள் போட்ட கமெண்ட்டை நான் ஐடி டச் பண்ண உடனே எனக்கு தெரியுது. அக்கா 5G mobile வாங்குங்க. யூடியூப்பில் காசு வந்தோடனே வாங்கிடலாம். ஃபஸ்ட்டு மொபைல் தான், அதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட். ஓகேவா? சௌந்தர்யா அக்கா, டிடி அண்ணா எங்கேயாவது பார்த்தீங்களா? இப்போது நாங்கள் எங்கேயுமே பார்க்கல. இந்த காக்காவை பிரியாணி போட போகிறேன் இன்னைக்கு. நீ வா, ஏன் இங்கே வா, இந்த வரேன். 5G mobile. என் வீட்டுக்காரர் 4Gயே ரீசார்ஜ் பண்ண மாட்டேறா. நான் எங்கேருந்து 5G வாங்குறது போமா? இருக்கிறத வச்சு ஓட்ட வேண்டியது தான். இங்கே வெளியில் வந்து கொஞ்சம் கிளியராக தான் இருக்கும் எப்போவுமே. பட் வெளியில் வந்து வெயில் காயிலையா, இந்த லைட்டு டிம்மாக இருக்குது, அதனால கொஞ்சம் அப்படி தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஒய் தம்பி, இப்போ கொஞ்சம் கிளியராக இருக்கா விஜயகுமார்? என் ஃபேஸாக முக்கியம். நான் லைவ் பேசுகிறேன்ல, அதுதானே முக்கியம். என் ஃபேஸு பார்க்கணுன்னா வீடியோஸில் போய் பாருங்கள். சரியா? நாங்கள் கிளாஸ் ஃப்ரெண்டு தான் தம்பி. கொரியாவில் போய் செட்டில் ஆகிட்டார் போல்து அவர் மட்டும். எஸ் விஜயகுமார் வந்தீங்க, எங்கே ஆளே காணோம். லைக்கை போட்டு ஓடிட்டீங்களா? இப்போ டைம் என்ன? நான் 3:30க்கு லைவ் முடிச்சுப்பேன்ப்பா. போங்கப்பா. வியூவர்ஸும் போக மாட்டேங்குது, எதுக்கு வேஸ்ட்டாக ஒரு லைவ் போட்டு வச்சுக்கிறது? இல்லை, அவங்க எங்கேயும் பார்க்க முடியல. உங்ககிட்ட தான் அந்த அண்ணா கேட்டேன் எப்போவுமே. ஓகே மணி தம்பி, போய் சௌந்தர்யாவோட சேனலை பார்த்துட்டு வந்துட்டீங்களாப்பா? நான் ஸ்பேனர் எடுத்துருவா?
போட்டுட்டு வாங்க தம்பி. சௌந்தர்யா அக்கா கமெண்ட்ஸ் போட்டேன் இப்போ உங்களுக்கு. எஸ் ஓகே, கமெண்ட்ஸ் போட்டீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? ஜெய் திருட்டு பூனை உன்னைய ஒரு பையன் கேட்குறான், வந்து பேசு. ஏன் நைட்டில் தான் வருவீங்களோ சார் நீங்கள்? அக்கா எனக்கு கலர் ஐடி இருக்கு. என்னது? ஓ கலர் ஐடி இருக்கா? என்ன சொல்றேன்? ஐயோ என்னய்யா இது? ஓ எப்பா நீ போட்டுக்கிற இதுவை படிச்சு பாரு நீ அந்த மெசேஜ். பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணலை. தம்பி ஸ்பேனர் கொடுத்தது எதுக்கு? போய் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, சௌந்தர்யா சேனல் ஓகேவா? அக்காவோட சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க தம்பி. அப்போ இந்த Sopiya சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலையாப்பா? சரி, எந்த பண்ணலாம் கூட பரவாயில்ல, அவங்க சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன் ஐடி பாருங்க. ஐயோ என்னையா இது கலரா இருக்கு. சரி நீங்கள் கமெண்ட் போடுங்க, நான் போய் பார்க்குறேன் உங்களுடைய என்னதான் வீடியோஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? எத்தனை வீடியோஸ் தான் போட்டிருக்கீங்க நான் போய் பார்க்க. ஊதான்னு சொல்கிறான். ஊ ஐயோயோ அது தெரியலைங்க அடியா. ஊ ஊ ஊ தாவா? கடவுளே. ம் ஓகே ஓகே. இதோ வரேன், உன்னை சாவடிக்க போறேன். நான் லைவே போட விட மாட்டேங்குது இந்த காக்கா. ஐயோயோ அக்கா ஏஸ்மா, எனக்கு அது மைண்டே வரல, இதுதான் மைண்டில் வருது.